ஹாய், இப்போ நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆஸ்திரியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காங்களா, அதை பற்றின வீடியோ தான் இது. அங்கே வந்து எந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது, அந்த ஒப்பந்தங்களால நமக்கு ஃபியூச்சரில் வந்து என்ன பெனிஃபிட்டு, இந்த ரெண்டு நாட்டுக்கு உள்ள நட்பு எப்படி இருக்கு, ஏன் கடந்த நாற்பது வருடங்களாக எந்த பிரதமருமே செல்லாத போது இப்போ வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஆஸ்திரியாவுக்கு சென்றிருக்காரு, அதை பற்றி டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங். இந்தியாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் ரொம்ப நாட்களாகவே இந்த ரெண்டு நாடுகளும் நட்பு நாடுகளாக தான் இருந்து வருது. ஆனால் இந்த நட்பு நாடுகளாக இருந்தாலும் நம்ம நினை நினைக்கிறபடி இந்த வர்த்தகம் வந்து அதிக அதிக லாபமாக இல்லை. இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைந்த பிறகு ஆஸ்திரியாவோட சுதந்திரத்துக்காக ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இதில் வந்து இப்போ வந்து நரேந்திர மோடி அங்கே போயிட்டு முக்கியமான ஒப்பந்தங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த ஒப்பந்தங்கள்லாம் என்னென்ன அதை பற்றி நான் சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட்டு என்னன்னா இனோவேஷன் அண்ட் டெக்னாலஜி. அதில் வந்து என்னென்ன ஏரியாலாம் இருக்குன்னா renewable energy, clean technology, innovation and technology, நம்மளுடைய கண்டுபிடிப்புகளும் நம்மளோட டெக்னாலஜிஸ் இல்லை அவங்களுடைய டெக்னாலஜி, இது எல்லாத்தையுமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி. இதில் வந்து இரண்டாவது ஒப்பந்தம் என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டெவலப்மெண்ட். இதில் வந்து என்னென்ன ஏரியாலாம் சேரும்னா முதல்ல ட மைனிங், டனல், அதுக்கப்புறமா ரோட் டிரான்ஸ்போர்ட், அப்புறம் ஏர்லைன்ஸ், இது எல்லாமே வந்து சேரும். இந்த நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜிஸ் வந்து அங்கே கொடுக்குறதோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே எடுத்துகிட்டு வர்றதோ இதெல்லாம் வந்து நடக்கும். இதில் வந்து தேர்டாக என்னன்னா மீடியா அண்டு என்டர்டைன்மெண்ட். இதில் வந்து என்னென்ன மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் என்னென்ன ஏரியாலாம் வருமோ, ஃபிலிம் அண்டு ப்ராட்காஸ்ட், அதான் டிவி சேனல்ஸ் இல்லைனா வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோ இல்லை இங்கேருந்து அங்கே போய் படம் எடுக்கணுன்னாலோ இல்லை அங்கேருந்து இங்கே வந்து ஏதாவது படம் எடுக்கணுன்னாலோ அதுக்கெல்லாம் இந்த வந்து தேர்டாக வரும் ஃபிலிம் அண்டு என்டர்டைன்மெண்ட்டில். இதில் வந்து நாலாவது ஒப்பந்தம் என்னன்னா யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ். நம்ம நாட்டில் கூடிய இளைஞர்களுடைய உரிமையும் அதுக்கப்புறமா அங் இங்கே இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸோ அந்த இதெல்லாம் அங்கேயும் வந்து உருவாக்குற மாதிரியும் இல்லை அங்கேருந்து இங்கே வந்து கொண்டு வர்ற மாதிரியும் அங்கே இருக்க ஸ்போர்ட்ஸோ அங்கே இருக்கிற ஒரு உரிமையும் எல்லாமே. ஐந்தாவதாக என்னன்னா மைக்ரேஷன் அண்ட் மொபிலிட்டி. இப்படின்னா என்னன்னா இங்கே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இல்லை டூரிஸ்ட் வந்து அங்கே வந்து போகணுன்னாலோ இல்லை அங்கே இருக்கவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் டூரிஸ்ட் அங்கே இருக்கவங்கெல்லாம் இங்கே வரணும்னாலும் இங்கேருந்து போகக்கூடியதுக்கு அந்த நாட்டுடைய ப்ராசஸ் எல்லாம் வந்து பெருசாக இருக்கும்ல, அதை வந்து ப்ராசஸை வந்து சுரு ஈஸியாக்கிறதுக்கு வந்து அதற்கான ஒப்பந்தங்கள்லாம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதன் பிறகு யூரோப்பியன் கவர்மெண்ட் கிட்ட யூரோப்பியன் அந்த ஃப்ரீ ட்ரேடிங் இருக்கும்ல, அங்கே இருக்கக்கூடிய யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்ட வந்து நாம் வந்து அதிகமாக வர்த்தகம் செய்கிறோம். அந்த அந்த வர்த்தகத்தை பற்றியும் அங்கே வந்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. சான்சலர் ஆஃப் ஆஸ்திரேலியான்னு சொல்லக்கூடிய கரி நெஹிமர் அவர்கிட்ட வந்து இங்கே வந்து வர்த்தகத்தை வந்து இரண்டு நாட்டுக்கும் உள்ள வர்த்தகத்தை வந்து அதிகரிக்கிறத பற்றி பேசியிருக்காங்க. இங்கேருந்து டூ பாயிண்ட் எயிட் பில்லியன் ருபீஸ்க்கு வந்து இந்த ரெண்டு நாட்டுக்கும் வந்து வர்த்தகம் வந்து நடந்திருக்கு. இதில் என்னென்னலாம் இதில் வந்து இந்த வர்த்தகம் நடந்ததில்ல, இதில் வந்து ஏற்றுமதி யார் அதிகமாக பண்ணுறாங்கன்னா அதில் வந்து இந்தியா தான். எவ்வளவு வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ பில்லியனுக்கு வந்து நாம் தான் வந்து ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் இருந்தாலும் இதில் வந்து என்னென்னலாம் நம்ம வந்து இம்போர்ட் பண்ணுறோம்னா முதல்ல வந்து ஜவுளி வகைகள், அந்த டீ டெக்ஸ்டைல்ஸ், அதுக்கப்புறமா ஃபுட்வேர்ஸ், அந்த செப்பல்ஸ், ஷூஸ் எல்லாமே, அதுக்கப்புறமா ஃபார்மசி. இந்த ஃபார்மசியில் இந்த உலகத்திலே அதிகமாக ஃபார்மா இந்த ஃபார்மா ப்ரொடக்ஷன் கண்ட்ரியில் முதன்மையில் இருக்குது இந்தியா தான். அதன் பிறகு இன்ஜினியரிங் கூ இன்ஜினியரிங் கூட்ஸு, ஆமாம் ஜுவல்லர்ஸ், அந்த நகைகள் எல்லாமே வந்து நம்ம வந்து இங்கேருந்து அங்கே வந்து ஆஸ்திரியாவுக்கு வந்து இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதன் பிறகு அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, இறக்குமதி பண்ணுறதால என்னென்னலாம் இறக்குமதி பண்ணுவோம்னா ஒரு இன்ஜினியரிங் டூல்ஸ், இன்ஜினியரிங் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அது வந்து என்ன வரும்னா ஒரு மைனிங், நம்ம வந்து ஒரு சுரங்கமோ அது வந்து தை சுரங்கம் இது பண்ணுறதுக்கு நம்ம அவங்கக்கிட்ட வந்து எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அதுவும் இல்லாமல் கெமிக்கல்ஸ், ஆ ஆர்கானிக் இல்லைன்னா இன்ஆர்கானிக் எல்லாமே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தேர்டாக என்னென்னா நம்ம வந்து ஆட்டோமொபைல்ஸ் அவங்கக்கிட்ட வந்து இறக்குமதி பண்ணுறோம். நம்ம எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்ஸ்லாம். இதில் வந்து இதெல்லாம் இவங்க இந்த ஒப்பந்தம்லாம் போட்டாலும் இதில் வந்து பிரதமர் மோடி வந்து அந்த கூகுள் இந்த அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட அவங்களுடைய அந்த கம்பெனிஸோடைய சிஇஓஸ் எல்லாருமே வந்து மீட் பண்ணி, இங்கே வாங்க, எங்கள் இந்திய இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து வர்த்தகம் பண்ணுங்க, இங்கே வந்து நிறைய வந்து ரிசோர்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து இங்கே வர்த்தகம் பண்ணுறதுல உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் வந்து கிடைக்கும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து நிறைய வந்து கம்பெனி நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸோட சிஇஓஸ் எல்லாருமே அங்கே போயிட்டு அங்கே உள்ள கம்பெனிஸோட நிறைய வந்து பாண்ட்ஸ்லாம் போட்டு பாண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இது மட்டும்தான் நீங்கள் நினைச்சா இது மட்டும் கிடையாது. இவர் வந்து பிரதமர் வந்து நிறைய பேரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஆண்டன் ஜீலிங்கர் என்று சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரியன் பிசிக்ஸ், அவர் வந்து குவாண்டம் பிசிக்ஸில் டூ தௌசண்ட் செவனில் வந்து நோபல் பிரைஸ் வந்து வின் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அவர்கிட்ட வந்து கே இங்கே பிரதமர் என்ன கேட்டிருக்காருன்னா, வா நீங்கள் வாங்க இந்தியாவுக்கு, இந்தியாவில் வந்து நிறைய வந்து ரிசர்ச் பண்ணுங்க, இங்கே வந்து எங்களுடைய நேஷ்னல் குவாண்டம் பிசிக்ஸ் இந்த சென்டரில் வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுங்க இங்கே வந்து அவர்கிட்ட வந்து வலியுறுத்தி இருக்காரு. இது இந்த நேஷ்னல் குவாண்டம் பிசிக்ஸ் இந்த வந்து ரிசர்ச் சென்டரை வந்து எப்போ வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் லாஸ்ட்டு ஏப்ரல் நைன்டீன்த் தான் வந்து இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மட்டும் இது வந்து எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரிசர்ச் சென்டருக்கு நம்ம இந்தியாவில் ஆறாயிரத்தி நூறு கோடி வந்து இதில் வந்து ரிசர்ச்சுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் ஏன் இந்த ரிசர்ச் வந்து பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வந்து இதை மாதிரியே ரிசர்ச் பண்ணும்போது இங்கே வந்து நிறைய வந்து புது புதுவான இண்டஸ்ட்ரீஸ்லாம் டெவலப் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும்தானா கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இவர் வந்து அங்கே இங்கே வந்து இந்தியாவில் வந்து ஆயுர்வேதிக் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதே மாதிரி உலக அளவுலேயும் வந்து ஆயுர்வேதிக் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதில் வந்து இந்தியாவில் நிறைய வந்து மருத்துவ குணங்களுடைய அந்த பொருட்கள்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்களுடைய யோகா இருக்குது. இங்கே இஸ்ரேல் அண்ட் ரஷ்யா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த போரை பற்றியும் அங்கே பேசப்பட்டதாக சொல்லப்படுது. இதற்கு வந்து நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து கடவுள் வந்து புத்தாவை தான் கொடுத்துருக்காரு, ஆனால் யுத்தாவை கொடுக்கல, நாங்கள் வந்து எப்பயுமே உலக அளவில் அமைதியைத்தான் தேடி போவோம்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இவர் வந்து அங்கே போன பிறகு அங்கே வந்து என்ன மாதிரியெல்லாம் இருந்தது, இவருக்கு வந்து என்ன விருதுகள்லாம் வழங்கப்பட்டது, அதை பற்றிலாம் நீங்கள் வந்து நியூஸில் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க பிஹைண்ட் திங்கிங் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங்.